Back to my channel. So நம்ம இதில் வந்து SIMCO, South India Multi State Agriculture Cooperative Society. So இந்த சொசைட்டி மூலியமாக சேல்ஸ்மேன், சூப்பர்வைசர், ஆஃபீஸர்னு சொல்லிட்டு மூணு விதமான பணியிடங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருந்தாங்க. இதற்கான எழுத்து தேர்வு நமக்கு வருகின்ற மாதம், ஸோ ஜூலை மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து நடத்த போகிறதா வந்து சிம்கோ தரப்புலேருந்து நமக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த பார்த்திங்கன்னா ஹால் டிக்கெட் அப்படின்றது இன்னும் இப்போ வரைக்கும் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை அந்த எக்ஸாமினேஷனுக்கு அப்ளை பண்ண கேண்டிடேட்டுக்கு வந்து ரிசீவ் ஆகலை. ஸோ இந்த வீக்கில் நம்ம கண்டிப்பாக வருகின்ற திங்கட்கிழமையிலேருந்து ஹால் டிக்கெட் அப்படின்றத வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இன்றைய தினத்தில் யாருக்காவது ஹால் டிக்கெட் வந்திருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹால் டிக்கெட் இஷ்யூ ஆனது அப்படின்னா நமக்கு தெரியும். ஏன்னா நிறைய மாவட்டங்களில் நம்மளோட ஸ்டடி மெட்டீரியல் மாணவர்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி ஹால் டிக்கெட் வந்திருந்ததுன்னா அவங்களே வந்து இன்டிமேஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வரைக்கும் நிறைய மாவட்டங்கள் எனக்கு தெரிஞ்சு திருவண்ணாமலை, திருச்சி, அப்புறம் வந்து தஞ்சாவூர், இந்த மாதிரியான மாவட்டங்கள்லையும் இந்த பணியிடத்துக்கு வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் வந்து ஹால் டிக்கெட் வந்த மாதிரி எந்த ஒரு ஸ்டூடெண்ட்ஸும் வந்து நமக்கு இன்டிமேட் பண்ணலை. ஸோ சப்போஸ் வந்தது அப்படின்னா வந்து நீங்கள் நம்மளுடைய கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து வாட்ஸ்அப் நம்பர் தரேன். ஹால் டிக்கெட் வந்திருந்ததுன்னா மறக்காமல் வந்து சொல்லுங்கள். இந்த எக்ஸாமினேஷனுக்கான கைடன்ஸ், ஸோ மாடல் டெஸ்ட் வந்து நம்ம இந்த வாரத்துலேருந்தே வந்து கண்டினியூ பண்ண போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஃபஸ்ட் மாடல் எக்ஸாமினேஷன் வந்து நடத்த போகிறோம். ஸோ ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எல்லோரும் அந்த மாடல் எக்ஸாமினேஷனுக்கு ரெடி ஆயிருங்க. ஸோ ஆல்ரெடி ஸ்டடி மெட்டீரியல் வாங்கி படித்தவங்க தெரியும் உங்களுக்கு என்ன மாதிரியான கேள்விகள் கேட்போன்றதை நம்ம ஆல்ரெடியே சொல்லியிருந்தோம். இப்போ அந்த மாடல் எக்ஸாமினேஷன் நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து ஒரு 3 மாடல் இல்லை 5 மாடல் எக்ஸாமினேஷன் வைக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து இந்த மாடல் எக்ஸாமினேஷன் வந்து அட்டன் பண்ணுங்கள் எல்லாருக்குமே. ஸோ மெட்டீரியல் வாங்கினவங்க, வாங்காதவங்க, ஓவராலாக எல்லாத்துக்குமே இந்த மாடல் எக்ஸாமினேஷன் அப்படின்றத வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ ஸ்டடி மெட்டீரியல் வாங்கி இந்த டைமிங்கில் கூட 1 மந்தில் கூட நீங்கள் வந்து எக்ஸாமினேஷனை கிராக் பண்ண முடியும். ஃபுல் எஃபோர்ட்டோட படிங்க. ஆல்ரெடி வாங்கினவங்க எக்ஸாமினேஷன் தள்ளி போகும் அப்படின்ற மாதிரிலாம் தாட்டில் இல்லாமல் நமக்கு எக்ஸாமினேஷன் டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா வெப்சைட்லேயோ இல்லை வந்து ஹால் டிக்கெட்டோ வந்து கொடுக்கல. நம்ம கேட்டப்போ வாய்மொழி உத்தரவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்னா 28th அடுத்த மாதம் வந்து எக்ஸாமினேஷன் நடக்குது அப்படின்றத இன்டிமேஷனாக கொடுத்துருக்காங்க. அதனால் அதுக்கு முன்னாடியே நீங்கள் ப்ரிப்பரேஷன் அப்படின்றத வந்து கண்டினியூ பண்ணுங்கள். ஏறத்தாழ கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம இருக்கிற டைமிங்கே ஒரு 25 டேஸ் 20 டேஸ் தான் வந்து இருக்குது. ஸோ இந்த டேஸை வந்து யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் வந்து சிம்கோவில் ஒரு அதிகாரியாக வந்து பணியாற்றலாம். ஸோ இந்த சூப்பர்வைசர், சேல்ஸ்மேன் கீழ்நிலை பணி தான் அப்படின்ற மாதிரிலாம் மனசில் ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. ஸோ மத்திய அரசினுடைய கூட்டுறவுத்துறை, இது வந்து மத்திய அரசினுடைய கூட்டுறவு சங்கத்தில் உள்ள ஒரு பணியிடங்கள் தான். இதுவும் நாளைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கூட்டுறவு சங்கமாக வந்து இருக்குது. ஏன்னா இதை வந்து பேங்கிங் செக்டராக மாற்றுறதுக்கான ஒர்க்கெலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் அந்த கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்னென்ன மாதிரியான ப்ராசஸ் வந்து பண்ணுறாங்கன்றது. சிம்கோட வெப்சைட்டில் போய் பண்ணிங்கனாலே எவ்வளோ பெரிய ஒரு நிறுவனம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த நிறுவனத்தில் பணி கிடைக்கிறது அப்படின்றத வந்து பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. இது வேலூர், திருவண்ணாமலை, அப்புறம் வந்து அரியலூர், இந்த 3 மாவட்டங்களை தான் இதனுடைய கிளைகள் அப்படின்றது இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 2 மாநிலங்கள், அதாவது பல்மாநில கூட்டுறவு சங்கம் தான் சொல்லுவாங்க. சவுத் இந்தியா மல்டி ஸ்டேட், அதாவது தென்னிந்திய பல்மாநில கூட்டுறவு சங்கம். கேரளா மற்றும் தமிழ்நாடு இணைஞ்ச ஒரு சொசைட்டி தான் இது. 2 மாநிலங்களுக்கு உட்பட்ட கூட்டுறவுத்துறையுடைய நிறுவனம் இது. ஸோ அதனால் இந்த நிறுவனங்கள் நாளைக்கு வங்கியாக கூட கன்வெர்ட் ஆகலாம். ஸோ அப்படி ஆனிச்சு அப்படின்னா இதில் உள்ளவங்க கூட அந்த பணியிடத்துக்கு வந்து நமக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. இதற்கான கைடன்ஸ் வருஷம் வருஷம் வந்து சிம்கோவினுடைய நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்மளும் அதற்கான கைடன்ஸ் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இந்த வருஷமும் அதற்கான கைடன்ஸ் அப்படின்றது இருக்கும். நம்மளுடைய மாணவர்கள் நிறைய பேர் சிம்கோவில் இந்த வருஷமும் ஒர்க் பண்ணுவீங்க அப்படின்றத முழு நம்பிக்கையோடு நம்ம வந்து சொல்லலாம். ஸோ ஸ்டடி மெட்டீரியல் சம்மந்தமாக வேறு எதுவும் தகவல் வேணால் டிஸ்கிரிப்ஷன் தரேன். மெட்டீரியல் பை பண்ணி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஸோ மறந்துடாமல் ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து மாடல் எக்ஸாமினேஷன் நடக்க போகுதுன்றதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.